ஊரில் ஒரு சாமியார் இருந்தார். ஆனாலும் அவர் ஒரே ஊரில் இருப்பதில்லை. ஒரு நாளைக்கு ஓர் ஊர் என்று போய்க் கொண்டே இருப்பார். யாரிடமும் எதுவும் பேசமாட்டார். எப்பவும் மௌன விரதம்தான். அவரிடம் இன்னொரு விரதமும் உண்டு. யாராவது விரும்பி வீட்டுக்கு அழைத்துச் சாப்பிடச் சொன்னால் இலையில் எதை போட்டாலும் சாப்பிட்டு விடுவார். பிடிக்கிறதோ பிடிக்கவில்லையோ சிரமப்பட்டாவது சாப்பிட்டு விடுவார். அப்படி ஒரு பழக்கம். இப்படிப்பட்டவரை ஒரு கணவனும் மனைவியும் தங்கள் வீட்டுக்கு சாப்பிடக் கூப்பிட்டார்கள். மறுக்காமல் போனார். சாமியாருக்கு இலை போட்டார்கள். சாப்பாடு பரிமாறினார்கள். சாப்பிட ஆரம்பித்தார் சாமியார். கணவனும் மனைவியும் கவனித்துப் பார்த்தார்கள். இவர் எதை விரும்பிச் சாப்பிடுகிறாரோ அதை அதிகமாக கொண்டு வந்து வைக்க வேண்டும் என்பது அவர்களின் ஆசை. அன்றைக்கென்று பார்த்து சமையலில் எதிர்பாராத விதமாக ஒரு கொட்டாங்கச்சி துண்டு கலந்து விட்டது. சாமியார் எதையும் மிச்சம் வைக்காமல் சாப்பிடுகிறவர் அல்லவா? ஆகவே அந்த கொட்டாங்கச்சி துண்டை எடுத்து வாயில் போட்டார். எப்படியோ சிரமப்பட்டு கடித்து மென்று விழுங்கிவிட்டார். கணவர் இதை கவனித்தார். உடனே மனைவியிடம், அடியே, இந்த சாமியாருக்கு கொட்டாங்கச்சின்னா ரொம்ப பிரியம் போல என்றார். அவ்வளவுதான். உடனே அந்த பெண்மணி விறுவிறுவென கொல்லை பக்கம் ஓடினாள். அங்கே கிடந்த தேங்காய் ஓடுகளையெல்லாம் பொறுக்கி வந்தாள். அம்மியில் வைத்து நொறுக்கினாள். அப்படியே அள்ளிக் கொண்டு வந்து சாமியாரின் இலையில் பயபக்தியோடு வைத்தாள். சாமியார் கண்விழி பிதுங்கப் பார்த்தார். என்ன சொல்வதென்று தெரியாமல் எதுவும் பேசாமல் அவற்றை வாயில் போட்டு கடிக்க ஆரம்பித்தார். கணவன் கண்டு மகிழ்ந்தான். சாமி, இது உங்களுக்கு பிடிக்கும்னு ஏற்கனவே எங்களுக்கு தெரியாம போச்சு. மன்னிக்கவும், கொஞ்சம் இருங்க, இன்னும் கொண்டு வர்றேன் என்றவன் ஒரு பெரிய கூடையை எடுத்துக்கொண்டு அடுத்த வீட்டு கொல்லை புறத்துக்கு ஓடினான். ஒரு மூட்டையுடன் திரும்பினான். சாமியாருக்கு விழி பிதுங்க ஆரம்பித்தது. கண்கள் சிவந்து நீர் வழிந்தது. கணவன் மனைவியிடம் சொன்னான், சாமி முகத்தை கவனிச்சியா? ஆனந்த கண்ணீர். சாமியார் மெல்ல எழுந்தார். ஒரே ஓட்டம். கொல்லைப்புறமுள்ள முள்வேலியை தாண்டி குதித்து பறந்து போனார். இதை பார்த்த மனைவி, சாமிக்கு நம்மேல் ஏதோ கோபம், வாங்க போய் கூப்பிட்டு வரலாம் என்று சொல்லி கணவனும் மனைவியும் சாமியாரை துரத்திக் கொண்டு ஓடினார்கள். நண்பர்களே, இன்றைக்கு ஆன்மீகம் இப்படித்தான் நம்மையும் துரத்திக் கொண்டிருக்கிறது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, கடவுளை நம்புகிறவர்களை விட கடவுளை எனக்கு தெரியும் என்று சொல்கிறவர்களை நம்புகிறவர்கள் இன்றைக்கு அதிகமாகிப் போனார்கள்.